என்ன ஆழ்ந்த யோசனையில இருக்கீங்களா? என்ன மேட்ரு?
இல்ல, நேத்து தேர்தல் ஆணையத்து மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் கூட அமைதியா இருக்காங்க.
ம்.
ஆனா bjp ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. அதான் கன்ஃபியூஸா இருக்கு. தேர்தல் ஆணையமும் ஒரு நடுநிலையான அமைப்பு,
ஆமா. இல்ல ஒருவேளை ஜனநாயகத்துக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு bjp நினைக்கிறாங்களோ?
தெரியல. மேபி நம்ம நேயர்கள் புத்திசாலிகள், அவங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா. நம்ம ஏதாவது சொல்லி அவங்களே சொல்லட்டும்.
நீங்க நீங்களே உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நாங்களும் படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஷோக்குள்ள போவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஆகஸ்ட் ஏழு நெஞ்சம் நிறைந்த முத்தமிழறிஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள். என்றென்றும் அவரின் நீங்கா நினைவுகளுடன் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு. நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் மிளிர்கல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்பவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி மிளிர்கல் கேளுங்க.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுல நம்ம பல வகையான திருட்டை வந்து பார்த்துருக்கோம்.
ஆமா.
பணத்திருட்டு, பொருள் திருட்டு, நகை திருட்டு, ஏமாத்துறது, இதெல்லாமே.
ம்.
ஆனா முதல் முறையா rahul gandhi தான் வாக்கு திருட்டு, அதுவும் தேர்தல் ஆணையமே பண்ணிருக்குங்கிறத சொல்லியிருக்காரு.
சொல்றாரு. அ கொஞ்சம் ஷாக்கிங்காவும் இருக்கு. அது நம்புறதுக்கும் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நேத்து வந்து முதல்ல இங்கிலீஷ்ல அந்த சாட்லாம் போட்டு சொன்னாரு, அப்புறம் ஹிந்தியில சொன்னாரு.
ம்.
இல்ல இல்ல இன்னும் எனக்கு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரையும் ராகுல் காந்தியோடைய அந்த நியூ ஆபீஸுக்கு வர வச்சு நைட்டு டின்னர்லாம் கொடுத்து ஒரு நாற்பது பேருக்கு மேல எல்லாருமே முக்கியமான தலைவர்கள், மல்லிகார்ஜுனா கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, சரத்பவார், சுப்ரியா சூலே, கனிமொழி, அதுக்கப்புறம் திருச்சி சிவா, அகிலேஷ் யாதவ், டிம்பிள் யாதவ்,
ம். ம். அகிலேஷ் யாதவ். ஆ அப்புறம் வந்து congress முதல்வர்கள் மூணு பேரு. அவங்களையும் கூப்பிட்டிருந்தாரு.
ஆமா எல்லாரையும் வச்சு அதே பேப்பர் பிரசன்டேஷன் அந்த திருப்பி வந்து போட்டு காமிச்சு இப்படிதான் வந்து நடந்திருக்கு.
ம்.
அதுல kamalhassan உட்காந்து தாடி தடவி பாத்துக்கிட்டு இருந்தாரு. உம் இப்படிதான் இதனாலதான் கோத்துட்டு இருந்தோம்லாம் கூட ஒரு மைண்ட் வாய்ஸ் வந்திருக்கலாம்.
ஓ! இதெல்லாம் எங்க கோவையிலயா?
எல்லாம் வந்து ஆதரவெல்லாம் கொடுத்துருக்கிறதாவும் சொல்றாங்க ராகுல் காந்திக்கு.
ஆமா.
குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. வரப்போற பதினொன்னாம் தேதி நாடாளுமன்றத்திலிருந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வரைக்கும் ஒரு பேரணி போக போறதா முடிவு எடுத்திருக்காங்க.
குமாருக்கு ஒரு பயத்த காட்டிருவோம். அதான் ஞானேஷ்குமாருக்கு ஒரு பயத்த எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையா காட்டுவோம்னு சொல்லியிருக்காங்களாமா.
உம் இன்னொரு பக்கம் என்னன்னா, kapil cipil kapil cipil எப்பயுமே வந்து ராகுல் காந்தியை கொஞ்சம் சிறுசா தான் எடை போடுவாரு,
ம். ஆமா. அந்த இந்த இதுலலாம் இருந்தாரு. அதிருப்தி கு அமைப்புலலாம்.
அமைப்புல இருந்தாரு. ஒரு மாதிரி ராகுல் காந்தி எல்லாம் பெரிய தலைவராங்கிற மாதிரி டீல் பண்ணிட்டு இருந்தாருல. இப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, உண்மையாலுமே தேசபக்தர் யாரு அப்படின்னா rahul gandhi தான்.
ம்.
இவ மகாராஷ்டிரால வாக்காளர்கள் அதிகமாயிருக்காங்க, பீகார்ல கம்மியாயிருக்கு, அதே மாதிரி கர்நாடகால குளறுபடி வந்து நடந்திருக்கு. இந்த உண்மையெல்லாம் ஒரு தேசபக்தரால மட்டும்தான் வெளியில வந்து கொண்டு வர முடியும். நாட்டு மக்களுக்கு ஒரு உண்மையை வந்து சொல்லியிருக்காரு. உண்மையான தேசபக்தர் யாருன்னா rahul gandhi தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்ப ஜி என்ன?
சரி, ஓகே. அந்த அவர் சொல்றாரு kapil cipil.
அதே மாதிரி nation wants to know Prakash Raja வந்து சொல்றாரு, இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு வாக்கு திருட்டுங்கிறத நம்மளை ஏத்துக்கவே முடியாது, ஒரு ஜனநாயகத்துக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். பிரதமர் modi இது வரைக்கும் பிரஸ் மீட் கொடுக்கல, அட்லீஸ்ட் முதல் முறையாவது இதுக்கு வந்து பிரஸ் மீட்ல பதில் சொல்லணும், நேஷன் வாண்ட்ஸ் டு நோன்னு கேட்டிருக்காரு பிரகாஷ் ராஜ்.
ம். பட் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் தெரியுது. இதுல அந்த டின்னர் சொன்னீங்களா, அந்த டின்னர் பார்ட்டியில மூன்று தலைவர்கள் பேசியிருக்காங்க. நான்கு முக்கிய முடிவுகள். ஒன்னு வந்து அந்த போராட்டம் நடத்த போறது தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக.
ம்.
ரெண்டாவது தேஜஸ்வி யாதவ் பேசியிருக்காரு, பீகார்ல அந்த ஸ்பெஷல் ரிவிஷன் எப்படி நடக்குதுங்கிறத சொல்லி, நீங்க எல்லாம் வாங்க, இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் பீகாருக்கு வாங்க, நம்ம அங்க வச்சு ஒரு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. மூணாவதா ஃபரூக் அப்துல்லா பேசியிருக்காரு, ஜம்மு காஷ்மீர்ல எங்களால் ஆட்சியை நடத்த முடியல, ஏன்னா அவர் மகன் தான் அங்க முதல்வரா இருக்காரு, ஆட்சியை நடத்த முடியல, பாராளுமன்றத்திலையும் பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதை பத்தியும் நம்ம வந்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாலாவதா என்னன்னா, அந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வரப்போகுது, நமக்கு மெஜாரிட்டி இல்லைனாலும் நமக்குள்ள ஒரு யூனிட்டி இருக்குங்கிறத காட்டணும், அதுக்காக நம்ம ஒரு ஆளை நிறுத்தணும்னு சொல்லி congress லன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல தலைவர்களும் ஓகேங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கதா தான் சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். சரி, இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு கர்நாடகா போயிருக்காரு rahul gandhi. அங்கே rahul gandhi, மல்லிகார்ஜுனா கார்கே, அப்புறம் வந்து டி கே சிவகுமார், சித்தராமையாலாம் ஒரு பெரிய போராட்டத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நடத்தியிருக்காங்க. இந்த ஃப்ரீடம் பார்க்குங்கிற இடத்துல பெங்களூர்ல கூட்டம் கூட்டியிருக்காங்க. மக்கள் தான் முடிவு செய்யணும் யார் வந்து ஆட்சி செய்யணும்னு. ஆனா இவங்க ஏமாத்தி இவங்களே வந்து மக்களோட உரிமையை பறிச்சுட்டாங்கலாம் அங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இதுக்கிடையில
ஆனா rahul gandhi வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே தேர்தல் ஆணையத்து மேலதான்.
ம்
ஆனா தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் கொடுக்குங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா லபோ திபோன்னு குதிக்கிறது யாரடா, bjp ஆட்கள் தான்.
ம் ரவிசங்கர் பிரசாத்தை வச்சு பேச வச்சிருக்கிறாங்க பாஜக எம்பி. அவர் என்ன சொல்றாருன்னா, அவமானம் இது, rahul gandhi தேசத்தின் அவமானம்ங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு. என்னன்னா, திட்டமிட்டு பொய்யான தரவுகளை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு rahul gandhi அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னா, modi மூன்று முறை ஜெயிச்சிட்டாருங்கிறத இவங்களால பொறுத்துக்க முடியல. இப்ப modi க்கு வாக்களிச்ச மக்களை அவமதிச்சிட்டாரு rahul gandhi, இதுதான் எங்களால தாங்கிக்க முடியல, எப்படி மக்களை அவமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோவப்படுறாரு.
யாரு அந்த ஒரே ஒரே நபர் வந்து கர்நாடகாலையும் போட்டாரு, மகாராஷ்டிராலையும் போட்டாரு, ஊபிலையும் போட்டாரு. அவர் அவமதிச்சிட்டாராமா?
அந்த சிங்கா ஒரு பேர் போடுறாங்க, அதுக்கு modi யே பல கெட்டப்ல இருக்க மாதிரிலாம் மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க. சரி, தேர்தல் ஆணையம் சரி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது மிஸ்லீடிங், அவர் வந்து தவறா மக்களை வழி நடத்துறாரு, இதெல்லாம் ஃபேக்குங்கிற மாதிரி அவங்க ராகுல் காந்தியோட வீடியோ ரீட்வீட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து அந்த fact check journalist Mohammed Zubair வந்து அவங்க சைட்ல, இசிஐயோட சைட்ல இருக்கிற ஒரே நபர் மூணு மாநிலத்துல ஓட்டர் ஐடி இருக்கு அவருக்கு, ஒரே போட்டோ எல்லாமே இருக்கு, அதை எடுத்து போட்டு இது நான் உங்க இதுல இருந்தா எடுத்தேன், இது எப்படி மிஸ்லீடிங் ஆகும்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
congress I T wing நிர்வாகிகளும் இதே மாதிரி நிறைய எடுத்து போட்டிருக்காங்க. இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஹரியானா, மகாராஷ்டிரா, யூபி, பீகார் இதோட ஓட்டர் அந்த எலக்டோரல் ரோல் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஆனா தேர்தல் ஆணையம் இதுவும் மிஸ்லீடிங்னு ஒரு லிங்க் போட்டிருந்தாங்க. அதுக்குள்ள போய் நானும் போட்டு பார்த்தேன். பீகார்ல இந்த பிவானி அப்படிங்கிற தொகுதியில போனா டவுன்லோட் ஆக மாட்டேங்குது, எரர்னு தான் வருது. இது யூஸ்வலா வர எரரா இல்ல திட்டமிட்டு எதுவும் நடக்குதாங்கிறத உச்சநீதிமன்றம் தலையிடணும். அப்பதான் வெளியே வரும் உண்மைகள்.
முதல்ல உங்க வாக்காளர் லிஸ்ட்ல உங்க பேரு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும்.
நம்ம பேர் எத்தனை ஊர்ல இருக்குங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். என்ன நடக்குதுன்னே புரியல.
உண்மைதான். அதான் அந்த துரைமுருகன் சொல்றாரு பாருங்க, பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. இதுக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
முதல்வர் மு க ஸ்டாலின் ஏதாவது சொன்னாரா?
அவரு சொல்லல, ஆனா எதிர்கட்சி தலைவர் சொல்லுங்கிறாரு அவரு.
ஆ.
அதான் இந்தியா கூட்டணி சார்பாக இவங்களோட நபர்கள் அங்க போய் ஆதரவு தெரிவிச்சு சொல்லியிருக்காங்கல்ல, கனிமொழி போயிருக்காங்க, இவரு திருச்சி சிவா போயிருக்கிறதுனால எங்களோட ஆதரவு இருக்குங்கிற மாதிரி தான் காட்டிக்கிறாங்க டிஎம்கே.
கனிமொழி போயிருக்கனால நாங்க அப்படி லேட்டா பேசிக்கிறோம். ம்.
admk எதுவுமே சொல்லாததுனால பாருங்க மறைமுகமா ஆதரவு கொடுக்குறாங்க. இதுக்கு ஏதாவது தில்லு இருந்தா edappadi palanisamy பதில் சொல்ல சொல்லுங்க பாப்போம்னு கேட்டிருக்காரு துரைமுருகன். ஆனா அது ஒரு நேஷனல் லெவல்ல ஒரு இன்டர்நேஷனல் லெவல்லே ஒரு பெரிய டிபேட்டா மாறிடுச்சு.
ம் ஆமா.
காரணம் என்னன்னா, உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுன்னு நம்ம தான் சொல்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே பெரிய ஜனநாயக திருவிழா, உலகத்திலேயே இந்த மாதிரி நடக்கவே நடக்காது, எல்லாரும் வாக்களிக்க வாங்க வாங்கன்னு சொல்லி வந்து கூட்டிட்டு போய் வாக்களிக்க வச்சாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு வாக்குமே வந்து நிறைய பேர் டிராவல் பண்ணி வெளிநாட்டுல இருந்தெல்லாம் அந்த டிராவல் பண்ணி வாக்களிச்ச கதையெல்லாம் நமக்கே தெரியும்.
ம்.
இப்ப நம்ம நம்ம ஒரு வாக்கு தான் பல பேரோட தலையெழுத்தே மாத்தும், ஒரு வாக்கு வெற்றி வித்தியாசத்தை தீர்மானிக்கும். ஏன்னா மொடக்குறிச்சியில பாக்குறப்ப பதினாறு வாக்கு வித்தியாசத்துல தான் சரஸ்வதி வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்ப இந்த மாதிரி கோல்மால் நடந்திருக்கு அப்படின்னா இனிமேல் வாக்களிக்க வர மக்களுக்கு என்ன வரும்?
ஒரு நம்பிக்கை, நம்பகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு. இதுல உடனடியா ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்.
உச்ச நீதிமன்றமும் அதெல்லாம் கவனிச்சுதான் இருப்பாங்க.
ஆமா.
இவங்க bjp என்ன சொல்றாங்க, வழக்கு நீங்க போடுங்க, நீதிமன்றம் விசாரிக்கட்டும் அப்படின்னா தேர்தல் ஆணையம் தான் சொல்றாங்க
ம். ஆ சொல்றாங்க. பட் அது ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது லைட்டா குஜராத் வாடை அடிக்குது, நிறைய போலிகள் உள்ள இருக்காங்க, கண்டுபிடிங்கிறதையும் congress சொல்றாங்க.
சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்கல்ல, அந்த நீக்கின லிஸ்ட்டை எங்களுக்கு ஆகஸ்ட் இருபது பதினொன்னுக்குள்ள கொடுங்கிறத கேட்டிருக்காங்க.
ம். ஆ இது வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் rahul gandhi கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க என்னென்ன ஆவணம் வச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் ஒண்ணு விடாம எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, மத்ததை நாங்க வந்து முடிச்சிடுறோம், அதை பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காப்பி இல்லாமையா கொடுக்க போறாரு அவரு. அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி விகடன் பிளேல நம்ம நிறைய ஆடியோ பாட்காஸ்டா நிறைய புத்தகங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ இரா முருகவேல் எழுதிய அந்த மிளிர்கல் அதை பத்தின ஒரு அந்த நாவலை வந்து இப்போ ஆடியோவா நீங்க கேட்கலாம். இதுல என்னன்னா, கண்ணகி வந்து பூம்புகார்ல இருந்து கிளம்பி குமுளி போனாங்க. அந்த வழித்தடத்தை பத்தின ஒரு நாவல் தான் இது. அந்த வழித்தடத்துல நடக்கிற கனிம வள திருத்த திருட்டெல்லாம் பத்தி கூட இந்த நாவல் வந்து பேசுது.
ஆமா, ஒரு டாக்குமெண்ட் எடுக்க போற பொண்ணை பத்தி அவங்க போ-, பயணம் பண்றதை பத்தி அழகா எழுதியிருப்பாரு ரா முருகவேல் அவர்கள்.
ம். ம்.
நிச்சயம் விகடன் பிளேல வந்து கேளுங்க.
ம்.
டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் கொடுக்குறோம். அன்பே தமிழே உறவே, நேத்து வந்து modi கிட்ட போய் மீட் பண்ணியிருக்காரு மக்கள் நீதி மைய தலைவர் kamalhassan.
ம். பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் பேசுனது ரெண்டு பேருக்கும் புரிஞ்சுதாங்கிறது நமக்கு தெரியல.
மரியாதை நிமித்தமாக நடந்த ஒரு சந்திப்புன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதுல என்னன்னா, kamalhassan காலையில modi, ஈவினிங் ராகுல்.
ம். ஓகே.
பாத்தியா எப்படி மீட் பண்றாருன்னு, உலக நாயகன் அல்லவா.
ஆ. ம். ஆமா.
அஹ் முக்கியமா என்ன சொல்லியிருக்காருன்னா, keezhadi க்கு அந்த அகழ்வாராய்ச்சிக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்டிருக்காராம்.
ஓ! பிரதமர் கிட்டே போய் அந்த கிஃப்ட் எல்லாம் கூட ஏதோ keezhadi இதுதான் கொடுத்திருந்தாரு.
ஆமா, keezhadi வச்சுதான் கிஃப்டே வந்து கொடுத்திருக்காரு பிரதமர்கிட்ட. மீசெல்லாம் முறுக்கி விட்டுருக்காரு.
ம்.
ஒரு கலைஞனாகவும் தமிழனாகவும் இதை நான் சொல்றதுல பெருமைப்படுறேன் அப்படின்ட்டு இருக்காரு. பெருமை தான்.
பெருமை தான். அவருக்கு பெருமை. இன்னொரு பெருமை சேர்க்கறதுக்கு modi தான் எங்களுக்கு வேணும்னு NDA தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங்ல போட்டு அதுல முடிவெடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப குடியரசு துணைத் தலைவர் அந்த தேர்தலுக்கு யாரை நிறுத்தலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்கிற முழு அதிகாரமும் ஒரு ஆளுகிட்ட இல்ல, ரெண்டு பேர்கிட்ட இருக்கு. ஒண்ணு வந்து அமித்ஷா இல்ல, அதுதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க.
modi, அமித்ஷா. ம்
நட்டா அவர் தானே தேசிய தலைவர், அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா modi க்கு முதல் வாய்ப்பு, ரெண்டாவது வாய்ப்பு இவர் கொடுத்துருக்காங்க. இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவு எடுத்து யாருன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு NDA தலைவர்கள்.
இதெல்லாம் வெளியில சொல்றாங்க. அமித்ஷா நடுவுல நான் வரலாமான்னு கேட்டா அவர் தான் முடிவு எடுத்துக்கிட்டு இருப்பாரு.
நட்டாவுக்கு அந்த அதிகாரம் இல்லைங்கிறது தான் தெரியுது.
ம் இந்த NDA பத்தி பேசுறப்ப நாகாலாந்துடைய ஆளுநர் இல கணேசன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவருக்கு திடீர் உடல்நல குறைவு, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அனுமதிச்சிருக்காங்க. சீக்கிரம் மீண்டு வரணும்.
ஜம்மு காஷ்மீர்ல துணைநிலை ஆளுநர் இருபத்தஞ்சு புக்ஸை வந்து பேன் பண்ணியிருக்காரு. அந்த புக்ஸ் எல்லாம் பயங்கரவாதத்தை தூண்டுறதாகவும் தேசத்துக்கு எதிரான கருத்துக்கள் அதுல இருக்கதாகவும் சொல்லி தான் பேன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கா, எந்தெந்த கடையில விற்கிறாங்கன்னு ரைடெல்லாம் நடத்தியிருக்காங்க ஜம்மு காஷ்மீர் போலீஸ். ஏன்னா போலீஸும் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. ஆனால் ஆளுங்கட்சி அங்கே உமர் அப்துல்லாலாம் வந்து இதுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே பேன் பண்ணப்பட்ட புக்கோட எழுத்தாளர்கள் எல்லாம் இந்திய அளவில் சர்வதேச அளவில் கொண்டாடப்பட்டவங்க. குறிப்பாக அருந்ததி ராய் புக்கர் பரிசு வென்றவங்க, அவங்களோட ஆசாதி புக்கை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. தி காஷ்மீர் டிஸ்பியூட்ங்கிற ஏஜி நுரானியோட புக்கை வந்து தடை பண்ணியிருக்காங்க. இப்படி பல முக்கியமான ஆத்தர்ஸோட புக்கை தடை பண்ணியிருக்காங்க. பட் இது எல்லாமே காஷ்மீரோட வரலாறை பேசுகிற புத்தகம் தான் ஆர்வலர்கள்லாம் சொல்கிறாங்க. இவங்களுக்கு அது பிடிக்கல போல அந்த வரலாறு.
என்னன்னா world war one, world war two இப்படிதான் பல புத்தகங்கள்லாம் தடை பண்ணாங்க. அந்த காலகட்டத்துல டிஜிட்டல் ஃபார்மேட்டு கிடையாது.
ம்
அட அப்புறம் சண்டிங்களா விபிஎன் போட்டா புக்கை ஒவ்வொருத்தரும் மொபைல் டவுன்லோட் பண்ணி படிச்சிடலாம்.
இல்லை, அதுதான், அதுக்கு இன்டர்நெட்டை பேன் பண்ணிடுவாங்க. ஜம்மு காஷ்மீர்ல இதே வேலையா தானே தெரியுறாங்க.
எவ்வளோ நாள் பேன் பண்ணுவாங்க?
அதுதான். ஆனா வந்து
மக்கள் கொந்தளிச்சிட மாட்டாங்களா? மணிப்பூரே எவ்வளோ நாள் பேன் பண்ண முடிஞ்சது bjp கவர்மெண்ட்னால.
ஆமா, ஆனா இவங்களோட
டவுன்லோட் பண்ணா போதும், மொபைல் அப்படியே வச்சுக்கலாமே, இன்டர்நெட் கூட தேவையில்லை அதுக்கப்புறம்.
அதுதான் காஷ்மீர் ஃபைல்ஸை மட்டும் இவர் வந்து ஆதரிப்பார். பிரதமர் modi வந்து ரிவ்யூ எல்லாம் சொல்லுவாரு. அதுல அவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பு இருந்தது நம்ம பார்த்தோம். ஆனா இந்த புத்தகங்கள் அவங்களுக்கு பிடிக்கல போல.
திராவிட மாடல் அரசு, திமுக அரசு தேசிய கல்விக் கொள்கை வேணாம்னு சொல்லி சொன்னவங்க, அதை புறக்கணிச்சவங்க இப்ப மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கியிருக்காங்க. அதில் நிறைய முடிவுகள்லாம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து பதினொன்னாவதுக்கு அந்த பப்ளிக் எக்ஸாம் ரத்து வந்து பண்ணியிருக்காங்க. மிகவும் நல்ல விஷயம் அது.
ம் ஆமா, ஏன்னா பத்துக்கும் ப பன்னெண்டுக்கும் இடையில ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
ம்
எட்டாவது வரையும் ஆல் பாஸ் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் எந்த சூழல்லையும் மூணாவது, அஞ்சாவது, எட்டாவதுக்கெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வரக்கூடாது. இருமொழி கொள்கை தான். அதே மாதிரி பள்ளி கல்வியிலிருந்து பிஹெச்டி வரைக்கும் தமிழ் மொழியை கட்டாயம் படிக்கணும்.
ம்
இந்த மாதிரி நிறையா முன்னெடுப்புகள் வந்து எடுத்துருக்காங்க இந்த கல்விக் கொள்கையில.
ஆமாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காவல்துறை என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க திருப்பூர்ல. அந்த எஸ்எஸ்ஐ கொல்லப்பட்ட விவகாரத்தில் மணிகண்டனுங்கிற நபரை வந்து காவல்துறை வந்து ஒரு காவல்துறையை தாக்குனார் ஒரு அதிகாரியை, அதனால வந்து சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவரோட மணிகண்டனோட சகோதரரும் கைது பண்ணியிருக்காங்க. அவர் என்னையும் வந்து இப்படிதான் கொல்ல பாக்குறாங்க அப்படின்லாம் அவர் கோர்ட்ல இருந்து வெளியே வரும்போது கத்திட்டே போன காட்சிகள்லாம் பார்த்தோம். இப்போ காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பத்தொன்பது மோதல்கள்ல இருபத்தோரு பேரை போலியா இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது மோதல்னா அவங்க தாக்கவே இல்லாம இவங்களே தாக்கிக்கிட்டு, காவல் அதிகாரிகளே அவங்கள தாக்கிக்கிட்டு இவங்க எங்களை தாக்க வந்ததுனால என்கவுண்டர் பண்ணிட்டோம்னு இந்த மாதிரி போலியா பண்றாங்க, இது மனித உரிமைகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. edappadi palanisamy வந்து எழுச்சி பயணத்துல திரும்பியும் கம்யூனிஸ்டுகளை வந்து சீண்டி இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கம்யூனிஸ்டுகள் வந்து விழுங்கிட்டு இருக்கு திமுக. முன்னாடிலாம் உள்ள கம்யூனிஸ்ட் தலைவர்கள் போராட்டம்லாம் நடத்துவாங்க, இவங்க என்னன்னா கூட்டணிக்காக கூவிக்கிட்டு இருக்காங்க, கூடயே இருந்து எந்த போராட்டமும் நடத்துறது இல்ல, நாங்க தான் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்காரு.
பேசாம கம்யூனிஸ்ட்லாம் திமுக ஜாயின் பண்ணிருங்க, கட்சி இணைச்சிருங்க அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காரு.
ம் அமித்ஷா கூட நீங்க இணைஞ்ச மாதிரியான்னு கம்யூனிஸ்ட்ல கூட கேக்குறாங்க.
இன்னொன்னு என்னன்னா, edappadi palanisamy மதுரை அந்த மாவட்டத்துக்கு வரப்ப sellur raju மரியாதை கொடுக்கறதுக்கு போயிருக்காரு.
ம்
கார்ல இருந்து கூட கீழே இறங்கல edappadi palanisamy.
ம்
கார்ல உட்காந்துக்கிட்டு ஒரு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், ஜஸ்ட் லைக் that deal பண்ணிட்டாங்க செல்லூர் ராஜுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதரவாளர்கள் பயங்கர அப்செட்டு. அதே சமயத்துல மதுரை மாவட்டத்துல சரவணன், டாக்டர் சரவணன் கட்சியில இணையறதுக்கு முன்னாடியே சீட்லாம் விட வாங்கியிருந்தாரு அவரு.
டாக்டர் சரவணன் அவரு தாமரையிலையும் போட்டிட்டு இருக்காரு, ரெட்டையிலையும் போட்டிட்டு இருக்காரு.
ஓவர் நைட்ல எப்படி கட்சி மாதிரி எப்படி சீட் வந்துச்சுன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
அதெல்லாம் எல்லாம் இதுதான் ஸ்வீட் பாக்ஸ் தான்றாங்க.
ஆஹ் அதான் edappadi palanisamy வரவேற்கிறதுக்கு ஒரு தடாபுடலா வரவேற்றிருக்காராம்.
ம்
அவருக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாராம் edappadi palanisamy. பட் sellur raju கொடுக்கல அப்படிங்கிறது ஆதரவாளர்கிட்ட அப்செட்டு.
ஆமா, அதுலயும் வந்து அவர் கார்ல ஏறி போயிடலாம்னு sellur raju ஏறி கதவை திறந்து உள்ள போனாரு. பின்னாடி வாங்க பின்னாடி வாங்கன்னு கார்ல இருந்து இறக்கி விட்டாரு எடப்பாடி. இது இந்த வீடியோ இப்போ வைரல் ஆனோன்னே sellur raju விளக்கம் கொடுத்துருக்காரு. முன்னாடி ஒய் பிரிவு பாதுகாப்பு நாங்கெல்லாம் ஒன்னா போவோம், இப்போ இசட் பிரிவு வந்துருச்சு எடப்பாடிக்கு, அதனால அதிகாரிகள் அதுல வருவாங்களாம், அதனாலதான் நான் இறங்குனேனே தவிர எந்த அதிருப்தியும் இல்லை எனக்கு அப்படின்றாரு sellur raju.
அதிகாரினா உளவு அதிகாரிகளா யார்ட்டையா பேசிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி, ஓவர் ஓவர் ஜி.
இல்ல, அந்த கருப்பு பூனைப்படை அந்த அவங்க எல்லாம் வருவாங்க, அந்த ஒய் பாதுகாப்பு இசட் பாதுகாப்பு அதிகாரிகள்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரைட் இண்டிகேட்டரை போட்டு லெப்ட் கீரை திருப்பி போயிட்டாரு அவரு.
ஆமா, அதுவும் வந்து இப்பவே பார்த்தா மூணு கார் மாறிலாம் வேற போனாரு, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா திருப்பத்தூர் போயிருக்காங்க தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth.
ம் ம் ம்
அங்க வந்து திருப்பத்தூர்ல யாரு அதிமுகவை சேர்ந்த ஒரு வீரமணி மரியாதை நிமித்தமா சந்திச்சிருக்காங்களாம்.
ஆமா. ஓ,
இங்க சென்னையில மரியாதை நிமித்தமாக ஸ்டாலின், அங்க திருப்பத்தூர் வர மரியாதை நிமித்தமாக கே சி வீரமணி. ஏன்னா அப்பதான் தேர்தல்,
திருநெல்வேலி போகும்போது நயினார் நாகேந்திரனா?
அப்பதான் தேர்தல் நெருக்கத்துல பிரேமலதா ஒரு பக்கம் போய் பேச முடியும், சுத்தீஸ்வர் பக்கம் அனுப்பி பேச முடியும்.
ம்.
அப்படிதானே கரெக்டா இருக்கும். அப்படிதான் நம்ம க-, கடந்த காலங்கள் அப்படிதானே நம்ம பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கோம். இப்போ வந்து என்ன ரூட் எடுக்க போறாங்கன்னு ஜனவரியில சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா இப்ப ரெண்டு பேரும் தாங்க, விஜயபிரகாரம் வேற இருக்காருல்ல, அதனால மூணு பக்கம் அனுப்புறதுக்கு ஆள் இருக்கு.
ஆமா. ஆ.
பிரேமலதா ஒரு பக்கம் பேசலாம், சுத்தீஸ்வர் பக்கம் அனுப்பலாம்,
மூணாவது தான் யாரு யாரா இருக்கும்?
இதுப்பா சீமான் கூட போய் ஜாயின் பண்ணலாம், விஜய் இருக்காரு, ஆளா இல்ல தமிழ்நாட்டுல.
சரி, சரி, சரி. போகட்டும், போகட்டும்.
ஆமா, கணவன் மனைவிக்குள்ள அப்பப்ப சண்டை வரும், சேர்ந்துப்பாங்க.
ம்.
இது அப்பா மகன் சண்டை இருக்குல்ல, அது வந்து சண்டை இருந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா.
பட் என்ன இருந்தாலும் என் பையன் இல்லைன்னு அப்பா நினைப்பாரு, என்ன இருந்தாலும் என் அப்பா இல்லைன்னு வந்து மகன் நினைப்பான். அப்படியே தான் ஓட்டுவாங்க காலம் முழுக்க.
ஆமா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறத நம்ம மதிமுகல பாக்குறோம்.
ஆமா ஆமா. ஆனா என்னன்னா அப்பா மகள் உறவு மட்டும் அப்படியே சூப்பரா இருக்கும், எப்பயுமே நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துப்பாங்க.
ம்.
சரி, இது எல்லா கட்சியும் வச்சு யோசிக்காதப்பா.
ம். <laughs>
இப்ப யாருக்கு வந்து இங்க சண்டை நடந்துகிட்டு இருக்கு?
ஆ.
அப்பா மகன் சண்டை தான். ஊர்ல எல்லாம் சண்டை நடந்தா என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி வெளிப்படையா அடிச்சு, ஆமா, பணம் ஆலமரத்துக்கு கீழே வர வச்சு என்னப்பா உன் பையன் தானப்பாம்பாங்க.
கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஆ பார்த்து பண்ணுப்பான்னு நடுவுல ஒரு நாட்டாம உட்காந்துக்கிட்டு பொளிச்சு பொளிச்சுன்னு துப்பிக்கிட்டு இருப்பாரு.
நாட்டால உட்காந்து பண்ணுவாரு அவரு. ஏன் அப்படி பண்ற? அது ஊரு, அந்த காலம்லாம் வழக்கொழிஞ்சு போயிடுச்சு.
ம். ஆமா.
இப்ப நமக்கு வந்து என்ன இருக்கு? நீதிமன்றம் இருக்கு.
நீதிமன்றங்கள் இருக்கு. ம்.
நீதிமன்றத்துல ரெண்டு பேரும் வாதத்தை வச்சாங்கன்னா யாரு சரிங்கிறத வந்து சொல்லிடுவாங்க.
ம்.
இப்ப பொதுக்குழு நடத்த போறார் anbumani ramadoss. அதை நடத்த விடாதான்னு சொல்லி ramadoss வழக்கு போட்ட உடனே நீதிபதி என்ன பண்ணுவார் பண்ணி
நீதிபதி கூப்பிட்டுருக்காரா?
நீதிபதி கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில பேசணும்னு சொல்லியிருக்காரு.
தனிப்பட்ட முறையிலையா? கோர்ட் ரூம்லயா?
அவரு அவரோட அறையில, அவரோட சேம்பர்ல, அவருடைய அறையில கூப்பிட்டுருக்காரு.
அவரோட சேம்பர்ல? ஓ! அவரோட சேம்பர்.
எதுக்குன்னு தெரியல, மேபி
இல்ல கட்சிக்குள்ள ஒரு ம நல்ல என்ன நல்ல உறவு ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்காக ஒரு பேசுறோம் அப்படின்னு.
ஆஹ் அப்படிதான் அவரும் சொல்லியிருக்காரு. ஆனந்த் வெங்கடேஷ் அதான் சொல்றாரு அவரு.
ம். ம்.
பட் அந்த அந்த காலம்லாம் அந்த வேற, இது வந்து சட்டப்பூர்வமா நடந்துகிட்டு இருக்கும்.
ம். இது வேற.
யாரு இதுங்கிறத சொல்ல போறதுதான் நீதிமன்றம் எல்லாமே இருக்கு.
ம். ஆமா. அஞ்சரை மணிக்கு டைம் கொடுத்துருக்கதா சொல்றாங்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ்.
ஆனா ramadoss வரலன்ட்டாரு.
வராங்களா?
அவரோட வழக்கறிஞர் கோபு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடல்நிலை காரணமா வர முடியாதுங்க அப்படின்ட்டாரு. இன்னும் anbumani தரப்புல இருந்து அந்த பதிலும் வரல.
இவரே வரலங்கும்போது அவரும் வரமாட்டார். தனியா வந்தா பேசிக்கிட்டு இருப்பாரு. அதனால ஓ ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்கிட்ட பேசினா சரியான முடிவு கிடைக்கும்னு நம்புறாங்க.
நீதிபதி தான் இருக்காருல்ல, அங்க பேச வேண்டியதானே அவர்கிட்ட.
சென்னை மாநகராட்சி கட்டிடம் அந்த ரிப்பன் மாளிகைக்கு வெளியே தூய்மை பணியாளர்கள் ஏழு நாளா போராடிட்டு இருக்காங்க. எங்களோட அந்த வேலைக்கே பாதிப்பு வந்துருச்சு, தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு. தனியாருக்கு தாரை வாக்குறாங்க பாஜகன்னு திமுக தலைவராக இருந்த ஸ்டாலின் வந்து சொல்லிட்டே இருந்தாரு. இப்போ அவர் வந்தோடனே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுங்கிறது பெரிய சர்ச்சையாகவும் மாறி இருக்கு. இதுல ஏழு நாளா போராடிட்டு இருந்தவங்கள உடனடியாக கலைஞ்சு போங்க, இல்லைன்னா வந்து உங்களால பொது அமைதிக்கு வந்து பிரச்சனை ஏற்படுது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உத்தரவு மீற பண்ணீங்கன்னா அவங்கள கைது பண்ணிடுவோம் அப்படின்னு காவல்துறையிலேருந்து இப்போ ஒரு மிரட்டல் மாதிரியே விடுத்திருக்காங்க.
பொது அமைதிக்கு நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம். சுதந்திர போராட்ட தியாகி சீரன் தீரன் சின்னமலை அவரோட நினைவு தினத்தையே அது ஒரு இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே போய் ரோட்ல வந்து பிடிச்சி காரை வச்சு ஆட்டுறது, நிறைய பிரச்சனை பண்றது, அவங்கெல்லாம் ஏற்படுத்தாத இதுவா அவங்கெல்லாம் வேடிக்கை தான் பார்த்தாங்க.
பொது சுத்தத்துக்கு காரணமே இவங்க தான்.
ம்.
இவங்கள வந்து பொது அமைதி வந்து கெடுக்க போறாங்க, மனசாட்சி இருக்கவங்க இந்த மாதிரி வார்த்தையிலே வந்து பயன்படுத்த மாட்டாங்க.
ஆனா அப்படி பண்ணியிருக்காங்க. பட் இதுல உண்மையா என்ன நடந்துச்சு, உங்களுடன் ஸ்டாலின்னு மக்களோட குறைகளை கேட்டு தீர்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்களோட குறைகளை கேட்க கூட யாரும் வரலங்கிறது ரொம்ப வேதனையா தான் இருக்கு.
ம்.
பட் யாராவது வந்து பேசணும் கண்டிப்பா.
வருண், ட்ரம்ப் டேரிஃபை பத்தி நானும் நீயும் பேசுறதை விட
ம். ட்ரம்ப்பே பேசினா நல்லா இருக்குன்றீங்களா?
ips பினான்ஸோடைய ஹீரோ Nagappan சாரை கூப்பிட்டுறலாம் இன்னைக்கு.
கண்டிப்பா.
வணக்கம்.
வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம் சார் எங்க ஷோக்கு வந்ததுக்கு.
எனக்கு மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நான் அந்த பக்கம் இருந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்திருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
நன்றி சார். சார், ட்ரம்ப் டேரிஃப்னால மக்களுக்கு என்ன சார் பாதிப்பு?
சி உடனடியாக அதனுடைய பாதிப்பு தெரிய போகிறது இல்லை. உடனடியாக சைக்கலாஜிக்கலான ஒரு ஒரு வார்ஃபேர் மாதிரி தான் இது இருக்குது. பட் மெல்ல மெல்ல அடுத்த ஓரிரு வாரங்களில் ஓரிரு மாதங்களில் கடுமையான தாக்கம் இருக்கும். இது ரிசால்வ் ஆகலைன்னா வேலைவாய்ப்பு இழப்புலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, வேலைவாய்ப்பு இழப்பிலிருந்து பல விஷயங்கள் நடக்கும். ஸோ இது நிச்சயமாக ஒரு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கவர்மெண்ட் இதை ரொம்ப கவனமாக கையாளணும்.
சார், சைனாவை எனிமின்னு சொல்றாங்க, அவங்களுக்கு கூட டைம்லாம் கொடுக்குறாங்க. ஆனா இந்தியா மேல மட்டும் ட்ரம்ப் கோவமா இருக்க மாதிரியே இருக்கே சார்.
நிச்சயமா சி ஓரிரு நாட்களுக்கு முன்பு நம்ம ips ஃபைனான்ஸில் கூட பேசியிருந்தோம். இந்தியாவை விட மிக அதிகமான பற்றாக்குறை டெபிசிட் இருக்கக்கூடிய நாடுகள் பல நாடுகள் இருக்கு. இந்தியாவை விட அதிகமாக டேரிஃப் போடக்கூடிய நாடுகளும் இருக்கு. அந்த நாடுகள்லாம் விட்டுட்டு இந்தியாவை ஏன் குறி வைக்கிறாரு? கனடா, சைனா, அது ரெண்டு நாடு தான் வந்து அவர் வந்து நம்மளை விட அதிகமாக டேரிஃப் போட்டிருக்கிறது. வேர் அவருடைய பட்ஜெட் பற்றாக்குறை அதிகமாக இருக்க நாடுகளில் பத்து நாடுகளில். ஸோ அது ஒரு பக்கம். அப்போ நிச்சயமாக இந்தியாவை ஏதோ ஒரு குறிவைத்து தாக்குதல் நடக்குதுன்னு தெரியுது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரஷ்யாவோட ஆயில் வாங்குறீங்கிறது, அங்கேயுமே எல்என்ஜி வந்து யூரோப்பியன் யூனியன் வாங்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதை தாண்டி நம்மளை ஏன் பண்ணுறாரு? அப்போ it's much more than what meets ஐன்னு நான் தான் சொன்னேன் சிபிட்டா. அதாவது இது வந்து more of political, it's not economics, politics. So இது அரசியல் தான். இதில் ஒருவேளை அவருக்கு வந்து இந்தியாவை குறிவைத்து தாக்குவதற்கு நோக்கம் என்னவா இருக்கலாம்னு நினைக்கிறேன்னா வந்து ஒருவேளை அவருக்கு நோபல் பரிசு கிடைப்பதற்கு இந்தியா தடையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா என்னன்னு தெரியல.
ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அந்த இந்தியா பாகிஸ்தான்.
போற நீங்க தான் நிறுத்தி வச்சீங்கன்னு சொன்னா ஒருவேளை டேரிஃப்லாம் அவர் ஒருவேளை குறைப்பாரோ என்னவோ தெரியல.
ம்.
பட் அப்படி அரசாங்கங்கள் நடத்துறதுங்கிறது அப்படி கிடையாது. ஜெஃப்ரி சாக்சனுடைய ரிப்பீட்டட் இன்டர்வியூஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு ஒரு பிரசிடென்ட் எப்படியெல்லாம் பேசணுமோ அந்த லாங்குவேஜ் நம்ம தயங்குறோம், அது கூட அவர் தயக்கம் இல்லாமல் பேசுறாரு.
ம்.
ஸோ இது much more than what meets eye அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆமா. ம். ஆமா.
நம்ம இது வந்து வெறும் பொருளாதாரம் சார்ந்ததல்ல, இது வந்து அரசியல் சார்ந்ததாக தான் பார்க்கணும்.
அவர்கிட்டயும் கேட்ட கேள்விக்கு கூட அவர் எயிட் ஹவர்ஸ் தானே இருக்கு, இன்னும் போகட்டும், நிறைய டேரிஃப் போடுவேங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் என்னென்ன பண்ண போறாருன்னு தெரியல.
ஆமாம், தினசரி நம்ம வந்து புதுசு புதுசாக ஏதாவது ஒரு ஒரு இதோட தான் நம்ம வந்து விழிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இது வந்து ஒரு ஓரிரு மாதங்களை சரியாயிடும்னு நான் நினைச்சேன். அந்த மாதிரி இல்லை. இது தொடர்ந்து கொண்டிருக்கிறத பார்த்தா சில மாதங்களுக்கு இன்னும் வரணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். சார், ஒருவேளை அந்த அவர் வந்து இந்த விவசாய பொருட்களை இங்கே விற்கணும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். அங்க இருந்து உற்பத்தி பண்ணதை இந்தியாவில் விற்கணும், அதுக்கு ஓப்பன் பண்ணி விடுங்கிற மாதிரி ஒன்று சொல்றாங்க.
ம்
அதனாலையும் கோவத்துல இருக்காரோ?
இல்லை, அது வந்து ஒரு நெகோசியேஷன்ல உள்ள ஒரு அங்கமாக இருக்கும். அது கோபத்துக்கான காரணம் அது நிச்சயமா இருக்காது.
ம்.
நான் நினைக்கிறது டேரிஃப் ரேட்டோ இந்த மாதிரியான பொருட்களை விற்கிறதுங்கிறதோ வந்து இதற்கான ஒரு காரணமாக நான் இருக்காது, கோபத்துக்கான காரணமாக இருக்காது.
ம்.
இது ஒரு ஈகோ வார ஒரு வேற மாதிரியான ஒரு ஆங்கிள் தான், சைக்கலாஜிக்கலாக தான் இதை நீங்கள் வந்து அணுகணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு.
ஆமாம்.
விஜய் தமிழ் சினிமாவிலிருந்து விலகியதால் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்புவாரா தர்ம போராளி?
அடுத்த தளபதி ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டா? விவாதிப்போம்.
கட்ட பஞ்சாயத்து அலுவலகம்.
இப்ப சொல்லுங்க, ரெண்டு பேர்ல எங்க கட்சி கூட யாரு கூட்டணிக்கு வர போறீங்க?
கட்ட பஞ்சாயத்து அலுவலகமா? புரியல.
ஆரம்பிச்சிருக்காங்களா?
ஒற்றை கட்சி ஆட்சியே தமிழக மக்கள் விரும்புகிறார்கள், edappadi palanisamy.
எப்படி அதிமுகவுல ஒற்றை தலைமையை நீங்க விரும்பின மாதிரியா?
வீக்கெண்ட் வரப்போகுதுன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, நீ மட்டும் ஏன்ப்பா சோகமா இருக்க?
வீக்கெண்டு முடிஞ்சதும் திங்கக்கிழமை வந்துருமே, அதான் சார் இப்பவே சோகமா இருக்க பழகிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு யாருக்கு விருது அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை பத்தி புகார் கொடுத்தா bjp சைடு ரவிசங்கர் பிரசாத் எப்படி அவங்க மேல புகார் சொல்லலாம்னு கொந்தளிக்கிறாங்க.
ம். இல்ல, ஃபர்ஸ்ட் ஆடியோ மட்டும் தான் கேட்டேன். ஒருவேளை ஞானேஷ்குமார் தானோன்னு நினைச்சதுக்கப்புறம் வீடியோ பார்த்தா இவர் ரவிசங்கர் பிரசாத். ஆ.
ஆமா, இது எப்படி தெரியுமா, ஏன் கத்துற, நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கேங்கிற மாதிரிதான் இருக்கு.
வின்னர் படத்துல வடிவேல் சொல்ற வசனம்.
ஆனா என்னன்னா, இப்ப bjp ஏதாவது ஒரு புகார்னா எல்லாரும் வண்டி ஓட்டிட்டு வருவாங்க. இது ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து டீல் பண்றாங்கன்னு தெரியுது.
ஆமா ஆமா, அது எரர்லாம் வருது வெப்சைட்ல.
ம், ஆமா,
பார்ப்போம், இதுல நீதிமன்றம் தான் ஒரு விடை தேடி கொடுக்கணும்.
ரவிசங்கர் பிரசாத் ஆதரவு கொடுக்குறாருல தேர்தல் ஆணையத்துக்கு, அதனால modi க்கும் அவருக்கு சேர்த்து கொடுத்துடலாம்.
ம்.
ஏன் கத்துற, நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கு.
குமாரை ஏன் விட்டீங்க? சரி ஓகே, இவங்க ரெண்டு பேருக்கும்
ஆமா, குமார் தெரியாதுப்பா. நன்றி.
நன்றி.
மக்களின் தலைவர், தமிழின் பெருமை, கருத்தரங்கத்தின் காவலர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் நன்றியுடன் நினைவு கூறுகிறார் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு. நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் மிளிர்கல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்பவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி மிளிர்கல் கேளுங்க.